அனைவருக்கும் வணக்கம். சேலத்தை சேர்ந்த பியூஷ் மனுஷ் அவர்களை கடந்த நாலைந்து வருடங்களாக நான் ஃபாலோ பண்ணி வரேன். ஒன்று ரெண்டு மூணு தடவை மெயில்ஸும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து ஒரு சிறந்த என்வாயர்மெண்டல் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். ராஜஸ்தான்லேருந்து சேலத்தில் பல மார்வாடி குடும்பங்கள் செட்டில் ஆயிருக்காங்க. அதில் இவர் நல்ல துடிப்பான இளைஞர். சிஎன்என் ஐபிஎன் லாஸ்ட் இயரில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் அவார்டு விருது கொடுத்தாங்க. அந்த சிறந்த இந்தியன் ஆர்ஜே பாலாஜி அவங்களுக்கெல்லாம் சென்னை ஃப்ளட்ஸுக்கு கொடுத்தப்போ சிறந்த இந்தியன் வரிசையில் இவர் வந்து சேலம் பள்ளப்பட்டி ஏரி, ஒரு பெரிய ஏரி அது, அதை வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக அவர் வந்து தூர்வாரி எடுத்து தன்னோட செலவில் மக்களை அதில் வந்து உழைப்பாளிகளை பயன்படுத்தி அவங்களுக்கு சுற்றி பயிரிடுறதுக்கு பலவிதமான தோட்டங்கள் காய்கறிகள் பண்றதுக்கு ஏற்பாடும் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறமும் சரி இவர் தொடர்ந்து இயற்கை தாவரங்கள் பயிரிடுறது, அப்புறம் சுகாதாரம், சுற்றுப்புற சூழல் எல்லாத்துலேயும். இப்போ சமீபத்தில் பியூஷை வந்து ஒரு மேம்பாலம் ஒன்று போடுறதுக்கு எதிர்ப்பா அவரும் அங்கே இருந்த சமூக ஆர்வலர்களும் போராட்டம் செஞ்சப்போ நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதில் வந்து ரெண்டு முக்கியமான ஆர்வலர்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் பியூஷ் இன்னும் ஜெயிலில் இருக்காரு. ரொம்ப துடிப்பான இளைஞர், சேலத்தில் ரொம்ப பாப்புலரானவர், இளைஞர்களை நல்ல வழியில் நடத்தி செல்றவர். அது மாத்திரம் இல்லை, அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் எல்லாம் இவரை வந்து ஒரு பெரிய ஹீரோவா நினைக்கிறாங்க. இப்போ தமிழ் இளைஞர்கள்லாம் ரொம்ப கபாலி தியானத்தில் இருக்காங்க அடுத்த பத்து நாளைக்கு. அதனால ட்விட்டர் அதெல்லாம் பியூஷை பற்றி நிறைய போஸ்ட் வந்தாலும் அவங்க கேர் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ என்ன மாதிரி பீப்புள் வந்து மிகுந்த பணிவோடு அரசாங்கத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் அது மாதிரி வேண்டிக்கங்க. மிகு விரைவில் பியூஷ் அவர்கள் வந்து விடுதலையாக வேண்டும், அவர் பணிகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.